டாஸ்மாக் மூலமாக வர ஆண்டு கிட்டத்தட்ட 50,000 கோடி வருவாய் வரும்னு எதிர்பார்க்கிறோம். இந்த ஆண்டு வந்து 45,000 கோடி வருவாய் வந்திருக்கு. கடந்த ஆண்டு 36,000 கோடி.
திருமண மண்டபம், விளையாட்டு மைதானங்களில் இனி அனுமதி பெற்று மது அருந்த அனுமதி அளித்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. இதற்கான உத்தரவை உள்துறை செயலாளர் பணிந்தர் ரெட்டி வெளியிட்டுள்ளார். திருமண மண்டபம், விளையாட்டு மைதானங்களில் இனி சிறப்பு அனுமதி பெற்று மது பரிமாறலாம் என்றும், ஒரு நாள் நிகழ்ச்சிக்கு கூட அனுமதி பெற்று மதுபானங்களை பயன்படுத்தலாம் என்றும் அந்த உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த தேர்தலில் கடைகளை முழுவதுமாக மூடுவோம் அப்படின்னு திராவிட முன்னேற்ற கழகம் எந்த உறுதியையும் தரவில்லை.
தெளிவாக தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த மதுவிலக்கு கொள்கையை நாங்கள் அமல்படுத்துவோம் என்று அறிவித்த உடனேயே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவர்கள், மது ஆலைகளை நடத்தக்கூடியவர்கள் அல்லது அவர்கள் உறவினர் நடத்தினா கூட இதை நிச்சயமாக நாங்கள் மூடிவிடுவோம் என்று அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்காங்க. நாங்க மூட மாட்டோம், மற்ற மாநிலங்களுக்கு அனுப்புவோம் அப்படிங்கறத கூட சொல்லாம நாங்க இதை மூடி விடுவோம் என்று தெளிவாக அவர்கள் அதை அறிவித்திருக்கிறாங்க. நிச்சயமாக திமுக தலைவர்கள் அவர்கள் குடும்பங்கள் நேரடியாக நடத்தக்கூடிய மது ஆலைகள் மூடப்படும் அப்படின்னு நான் சொல்லல. முதல்லயே தலைவர் அறிக்கை வந்த உடனேயே அங்கே அதற்கு தொடர்புடையவர்கள் அதை தெளிவுபடுத்தியிருக்காங்க.
இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. ஏன்னா இங்க குடிப்பழக்கம் ஒவ்வொரு நாளும் மதுவுக்கு அடிமையாக கூடிய அந்த நிலை அதிகரித்தே கொண்டே போகுது. அதை பத்தி இந்த அரசாங்கத்திற்கு அக்கறை இல்லை, கவலை இல்லை.
திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் மது அருந்துபவர்களை அதிலிருந்து மீட்ட பின்னர் படிப்படியாக டாஸ்மாக் இல்லாத தமிழகம் உருவாக்க முயற்சி எடுக்கப்படும் என கனிமொழி எம்பி கூறினார். தூத்துக்குடி குறுக்கு சாலை கிராமத்தில் திமுக சார்பில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் பங்கேற்ற அவரிடம் இதுகுறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அப்போது பேசிய அவர், திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் மக்களின் அடிப்படை வசதிகள் சம்பந்தமான அனைத்து கோரிக்கைகளும் விரைவாக நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார்.
உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா சொல்லுங்க.
கண்டிப்பா எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது ஐயா. நீங்க வந்தீங்கன்னா, கண்டிப்பா நீங்க வந்தீங்கன்னா அந்த அதை வந்து அந்த மாதிரி கண்டிப்பா
தலைவர் கலைஞர் அவர்கள் தன்னுடைய தேர்தல் அறிக்கையில முதல் அறிவிப்பாக, முதல் உறுதிமொழியாக திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் உத்தரவு மதுவிலக்கு சட்டம் கொண்டு வரப்படும் என்ற அந்த அறிவிப்பு தான்.
அந்த கலாச்சாரத்தை மாற்றணும் தான் கலைஞர் முடிவு எடுத்திருக்காரு. பூரண மதுவிலக்கு நிச்சயம் கொண்டு வரப்படும். கவலைப்படாதீங்க.
சத்தியம் தவறாத உத்தமன் போலவே நடிக்கிறார். சமயம் பார்த்து பல வகையிலும் கொள்ளை அடிக்கிறார். சமயம் பார்த்து பல வகையிலும் கொள்ளை அடிக்கிறார். இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே, நம் நாட்டிலே.